Hi viewers, இன்றைக்கி டெய்லி யூசேஜ் சென்டென்சஸில் ஒரு செவன் சென்டென்சஸ் பார்ப்போம். ஓகே, சூடாக டீ குடித்து நாக்கு பொத்துருச்சு. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, Hot tea singed my tongue. Hot tea singed my tongue. Next one is, நான் கால் தடுக்கி விழுந்துட்டேன். இதை எப்படி சொல்லலாம்னா, I tripped and fell down. I tripped and fell down. தலை விண்ணு விண்ணுன்னு வலிக்குது அப்படின்னு சொல்லுவோமா? அதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா, My head is throbbing. My head is throbbing. அடுத்து கதவுல விரல் நசுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவோமா? அதுக்கு இங்கிலீஷில் எப்படின்னா, My fingers got slammed into the door. My fingers got slammed into the door. விரலில் சொடக்கு போடாத அப்படின்னு சொல்லுவோமா? அதுக்கு இங்கிலீஷில் என்னென்னா, Stop cracking your knuckles. Stop cracking your knuckles. என் முடி வறண்டு சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோமா? அதை எப்படி சொல்லலாம்னா, My hair is frizzy and tangled. My hair is frizzy and tangled. சின்ன குழந்தைகளை சொல்லுவோம், மூக்கை நோண்டிக்கிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லுவோமா? அதை எப்படி சொல்லலாம்னா, Stop picking your nose. Stop picking your nose. Okay viewers, உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். We'll meet in the next video. Bye.